அவர்களை நாம் ஒழித்து கட்ட வேண்டும், அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும். பயங்கரவாதத்திற்கு எந்த விதமான இடமும் இந்தியாவிலே இல்லை என்பதை உணர்த்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை ஆபரேஷன் தான் இது. ஆபரேஷன் சிந்தூர். சிந்தூர் என்றால் குங்குமம் என்று பொருள். அதாவது பெண்களுடைய குங்குமத்தை, பெண்களுடைய வாழ்க்கையை ஒழித்த, இருபத்தி ஆறு பெண்களுடைய வாழ்க்கையை ஒழித்த அந்த இஸ்லாமிய மத அடிப்படைவாத பயங்கரவாதிகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய விவகாரம் தான் இது. இதில் நாம பல்வேறு முதல்ல பல்வேறு பயங்கரவாத முகாம்களிலே இந்திய விமானப்படை தன்னுடைய தாக்குதலை நடத்தியது, இராணுவம் தன்னுடைய தாக்குதலை நடத்தியது எல்லோருக்குமே தெரியும். அப்பொழுதே மிக தெளிவாக நாம் சொன்னோம், இந்த நடவடிக்கை எந்த விதமான சிவிலியன்களை, அதாவது பொதுமக்கள் மீதும் கிடையாது, பாகிஸ்தானுடைய அரசு அலுவலகங்கள் மீதோ இராணுவத்தின் மீதோ இல்லை. ஆனால் நாம் தாக்கியுள்ளது பயங்கரவாதிகளுடைய இருப்பிடங்கள் தான் என்பதை மிக சரியாக சொல்வதோடு மட்டுமல்லாமல் ஆதாரபூர்வமாக உலகத்திற்கு நாம் நிரூபித்தோம். அத்தோடு பாகிஸ்தான் நிறுத்தியிருக்க வேண்டும். ஆனால் ஜம்முவிலும் ஸ்ரீநகரிலும் ராஜஸ்தானிலும் இப்படி பல்வேறு இடங்கள்ல எல்லை அருகே நம் மீதான தாக்குதல்களை பாகிஸ்தான் தொடங்கியது. ஆனால் இவையெல்லாம் பாகிஸ்தான் செய்யும் என்பது இந்தியாவிற்கு தெரியும். அதனால்தான் ஆபரேஷன் சிந்தூர் என்கிற இந்த ஒரு நடவடிக்கையை நாம் எடுக்க வேண்டி வந்தது. நாம் எந்த நேரத்திலும் போரை விரும்பவில்லை, நாம் வம்புக்கு போக மாட்டோம், ஆனால் வந்த வம்பை விடமாட்டோம் என்கிற அடிப்படையில மிக சரியாக இந்த பாகிஸ்தானுடைய பல்வேறு தளங்களை, அதாவது பாகிஸ்தான் தொடர்ந்து நாங்கள் எங்களிடம் இந்தியா வாலாட்டினால் நாங்கள் அப்படி செய்து விடுவோம், இப்படி செய்து விடுவோம் என்றெல்லாம் மிரட்டி கொண்டிருந்தார்கள். அது பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, அல்லது இராணுவ தளபதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த வான்வெளி தாக்குதலில் தாங்கள் மிக மிக பலமானவர்கள் என்று தொடர்ந்து தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தார்கள். இதைத்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உலகமே அதை நம்பியது. ஆனால் இந்தியா அமைதியாக இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் இப்படி வெறித்தனமாக, முட்டாள்தனமாக, சிறிது கூட மனித நேயம் இல்லாத தாக்குதல்களிலே ஈடுபடும் என்பது தெரிந்து இந்தியா தயார் நிலையிலே இருந்தது என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அதன் அடிப்படையில பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலை சமாளிப்பதற்காக, அவர்களை அவர்களுடைய வேகத்தை முடக்குவதற்காக வான்வெளி தாக்குதலில் தான் பாகிஸ்தான் திறம்பட நம்பி இருந்தது. ஏனென்றால் கடல் வழியாக கராச்சி தவிர அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய தளம் இல்லை. அதனால விண்வெளி வான்வெளி தாக்குதல், அதாவது விமானங்களின் மூலமாகத்தான் இந்தியாவை அவர்கள் தொடர்ந்து தாக்குவார்கள் என்ற அடிப்படையில தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்கிற ஒரு நடவடிக்கையை எடுத்தோம். இதுல ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிடங்களில பதினோரு வான்வெளி பதினோரு தளங்களை, விமான தளங்களை நாம் அழித்திருக்கிறோம். இப்பொழுது மட்டுமல்ல, இன்னும் எதிர்காலத்திலும் கூட பாகிஸ்தான் இந்தியாவுடன் விளையாட முடியாது. எப்படி ஒரு காலத்துல இஸ்ரேலிலிருந்து வருகிற ஏவுகணை, இஸ்ரேலை நோக்கி வர ஏவுகணைகளை இஸ்ரேல் சமாளித்துக் கொண்டிருந்ததோ, அது போன்ற ஒரு தடுப்பு சுவர் தான் நம்முடைய பல்வேறு ஆயுதங்கள், நம்முடைய பல்வேறு விமான தளங்கள், இது எல்லாமே மிக சிறப்பான முறையில் இருக்கு. இப்போ இதை பார்த்துட்டு தான் நீ விண்வெளியில வான்வெளியில உனக்கு அவ்வளவு அதிகாரம் அவ்வளவு பலம் இருக்கிறது என்று நினைக்கிறாயா என்று சொல்லி பதினோரு இடங்களை ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக நாம் தாக்கி இருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நூர்கான் என்று சொல்லப்படுகிற ராவல்பிண்டி விமானத்தளம், அதே மாதிரி ரஃபிகி விமானத்தளம் பஞ்சாப் என்கிற மாநிலத்திலே இருக்கிறது, முரீத் விமானத்தளம், அதே மாதிரி சுக்கூர் விமானத்தளம், இப்படி சியால்கோட் விமானத்தளம், அதே மாதிரி பஸ்ரூர் வானூர்தி ஓடுபாதை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பஸ்ரூர் வானூர்தி ஓடுபாதை என்பது அவசர காலங்களிலே பயன்படுத்துவதற்காக இருந்தது, அதையும் நாம் அழித்திருக்கிறோம். அதே மாதிரி சுனியன் தொலை சுனியன் தொலை கண்டு வரைவு தளம், அதாவது ரேடார், இதுக்கு வந்து ரேடார் சிஸ்டம்ஸ் இருக்கும், எங்கிருந்து எப்படியெல்லாம் வருகிறது எதிரினுடைய ஆயுதம் என்று கணிப்பதற்காக, அதையும் நாம் சுக்குநூறாக்கினோம். அதே போல சர்கோதா விமானத்தளம், அதே மாதிரி ஸ்கார்டு விமானத்தளம், போலாரி வான்தளம், ஜகோதாபாத் ஜகோபாபாத் வான்தளம் என்று பதினோரு இடங்களில நாம் சரியாக தொண்ணூறு நிமிடங்கள்ல அழித்தோம். இதுதான் பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய தோல்விக்கு. இதை நான் தோல்வி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், எதை தங்களின் பலம் என்று நம்பியிருந்தார்களோ அதை அவர்களுடைய பலவீனமாக ஆக்கி திட்டமிட்ட ரீதியில, ஸ்ட்ராட்டஜிக் ஆஃப் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா இந்தியா திட்டமிட்ட ரீதியில அவர்களுடைய பலத்தை அழித்தது. அதனால்தான் பாகிஸ்தான் பதறியது. பாகிஸ்தான் பதறி நாங்க எப்படியாவது பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு நேற்றைய ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு இந்தியா என்றைக்குமே போரை விரும்பியதில்லை. சரி, நீ கேட்கிறியா, ரைட், பன்னிரெண்டாம் இது வந்து தற்காலிகமாக நாம் நிறுத்தி வைப்போம், பன்னிரெண்டாம் தேதி பேசுவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனாலும் நேற்று இரவு மீண்டும் பாகிஸ்தான் நம் மீதான தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறது. பாகிஸ்தான் மட்டுமல்ல, இந்தியாவின் மீது பயங்கரவாதிகள் தாக்கு நடத்தினால் நடத்தினாலும் கூட இனிமேல், ஏனென்றால் அது பாகிஸ்தானுடைய ஆதரவு பெற்றுதான் நடக்கிறது என்பதை உணர்ந்துதான் இனிமேல் அது ஒரு ஆக்ட் ஆஃப் வார், போருக்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் கருதப்படும் என்று இந்தியா தெளிவாக சொல்லியிருக்கிறது. நாம் இப்பொழுதும் தயாராக இருக்கிறோம்.
சரி, பாகிஸ்தான் வந்து இந்தியா இப்படி ஒரு திருப்பி தாக்குதல் நடத்தும் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இன்னொன்னு, இதோடைய டேமேஜஸ் எந்த அளவுக்கு இருக்கு பாகிஸ்தான்ல, இதோடைய கேஸ்கேடிங் எஃபெக்ட் எப்படி இருக்கும் நம்பர் டூ. இன்னொன்னு வந்து நேற்று இந்த போர் நிறுத்தம் அறிவிப்புக்கு பின்னால் தொடர்ந்து நேற்று இரவும் சில சிறு தாக்குதல்கள், இளையோர் தாக்குதல் நடந்திருக்கிறது. இது வந்து இந்த பாகிஸ்தான் ஆர்மி அந்த கவர்மெண்டோட கண்ட்ரோல்லயே இல்லையா என்ன ஒரு கேள்விக்குறியும் இருக்கு.
இல்ல, இதே போர் நிறுத்தம் என்று நாம் சொல்வதை விட இது ஒரு புரிந்துணர்வு. அதாவது நாம் பேச்சுவார்த்தை நடத்தலாம், அது வரையிலும் நாம் இதை நிறுத்தி வைப்போம் என்பதாகத்தான் கருது. நீங்க சமீபத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஆஹ் அந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடக்கக்கூடிய பல்வேறு அந்த போர்ல கூட பலமுறை இது போன்ற நிறுத்தியும் ஹமாஸ் தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தயாராகத்தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாம இருக்கிறோம். இன்னைக்கு நாம யார் தாக்கினாலும் உடனடியாக அவர்களை திருப்பி தாக்கும். இதனுடைய தாக்கங்கள் என்னவாக இருக்கும்னு சொன்னா, பாகிஸ்தான்ல ஒரு மிக மோசமான ஒரு பொருளாதார சூழ்நிலை நிலவி வருகிற சூழ்நிலை, மக்கள் அங்கே கொதிப்படைவார்கள். பாகிஸ்தானுடைய விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, ஓடுதளங்கள் இல்லாமல் அந்த விமானப்படையினால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏற்கனவே சொன்னது போல பாகிஸ்தானுக்கு என்று ஒரு பெரிய கடற்படை கிடையாது. நாம் நம்முடைய எல்லைகளை மிக சரியாக பாதுகாத்து வருகிறோம். ஆனால் வான்வெளியில அவர்கள் வீரதீர செயல்களை செய்து விடலாம் என்று பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய குகைக்குள்ளேயே நம்முடைய விமானப்படை சிங்கம் போல உள்ளே நுழைந்து அவற்றை பலியிட்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதனால பாகிஸ்தானுக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. எல்லாவற்றையும் விட தொடர்ந்து இந்தியாவை தூண்டிவிடும் வகையில பேசி வருவது, பொய்யான செய்திகளை அவர்கள் அந்த தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக ஏற்படுத்துவது என்பதெல்லாம் மேலும் மேலும் இந்தியாவை எரிச்சலடைய செய்யக்கூடிய வழியாகத்தான் நான் பார்க்கிறேன். உறுதியாக பாகிஸ்தான் மீண்டும் அவர்கள் நம் மீது தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் இருக்குமா என்பது சந்தேகம்தான். அந்த அளவிற்கு ஒரு விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய விமான தளம் கூட நாம வந்து அழித்திருக்கிறோம். அதனால இது இது பாகிஸ்தானுக்கு தான் நஷ்டம், இந்தியாவுக்கு இல்லை.
அதே மாதிரி சார், இந்த சைனீஸ் எக்யூப்மெண்ட்ஸ், இப்போ பாகிஸ்தான் மிலிட்டரி பொறுத்த வரைக்கும் அவங்க யூஸ் பண்ற ரேடார், அவங்களுடைய விண்வெளி சாரி வான்வெளி தடுப்பு தடுப்பு கவச சாதனங்கள் எல்லாமே மேட் இன் சைனா. அதை வந்து எதுவுமே வந்து எல்லாத்தையுமே வந்து indian army வந்து அடிச்சு நொறுக்கி இருக்கு. அது அதை அதை வந்து பாகிஸ்தான் எப்படி பார்க்குது அண்ட் சைனா எப்படி பார்க்குது, அந்த உலகம் எப்படி பார்க்குது?
இல்ல, இப்போ நான் பல பலவிதமான தகவல்களை நாம் படித்து வருகிறோம். ஆனால் நம்மை பொறுத்தவரையில நாம் திறம்பட, நாம் நேர்மையாக செயல்படுவதால், ஆத்திரம் இல்லாமல் அறிவுபூர்வமாக செயல்படுவதால் எந்த விதமான ஆயுதங்களையும், நமக்கு எதிரான ஆயுதங்களையும் நம்மால் ஒழிக்க முடியும். நாம் பயன்படுத்துகிற அத்தனை தளவாடங்களும், உதாரணத்திற்கு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நம்ம ரஃபேல் விமானங்களை வந்து சொன்னாங்க. ஆஹ் காங்கிரஸ் அரசு இருந்த பொழுது குறைவான விலைக்கு வாங்கினாங்க, ஆனா பிஜேபி அரசு பெருசா வாங்கினாங்கன்னு. இப்போ அந்த ரஃபேல் விமானம் விமானம் வாங்குவது பெரிய விஷயம். அந்த விமானங்களுக்குள்ள என்ன விதமான தொழில்நுட்பங்கள் இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நவீன தொழில்நுட்பத்தை நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். அதனால்தான் பாகிஸ்தான் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு சீனா எப்படி என்ன அவங்க நினைச்சாங்க, நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. நம்மை பொறுத்தவரையில நம்மிடம் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், நம்மிடம் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், விமானப்படை வீரர்கள் மிக சிறந்தவர்கள், மிக சிறந்தவை என்பதில் நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
அதே மாதிரி சார், பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் நாங்க ஒரு ரஃபேல் சுட்டி வீழ்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த தொலைக்காட்சியில் அதுக்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டப்போ நீங்க சோசியல் மீடியாவில் இருக்கீங்கன்னு ஒரு ஆன்சர் சொன்னாலும் அதுக்கு அந்த இவரே வந்து கேட்டிருப்பாரு, இதை எப்படி சோசியல் மீடியாவில் இருக்கிறதெல்லாம் நீங்க ஆதாரமா காட்டுறீங்கன்னு சொல்லி. நம்பர் ஒன். நம்பர் டூ, அதே மாதிரி ஆப்போசிட் சைடுல நம்ம இந்தியன் மிலிட்ரி ஓ டெய்லி கொடுக்குற அந்த பிரஸ் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நம்ம என்ன பண்ணினோம் அப்படிங்கறது தெளிவாகவும் ஆதாரத்துடன் வச்சாங்க. ஸோ இதுல இருந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன நீங்க?
இப்ப பாகிஸ்தான் ஒரு ரோக் ஸ்டேட் என்று நாம் தெளிவாக தான் சொல்லி வருகிறோம். பாகிஸ்தான் இது போன்ற இஸ்லாமிய மத அடிப்படைவாத கும்பல்களுக்கு துணை போகிறது, பயங்கரவாத செயல்களுக்கு துணை போகிறது என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஆனால் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்பதற்கு ஏற்ப நாம் எல்லோரையும், அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், நாம் பொறுமை காக்கிறோம், நாம் அடக்கமாக இருக்கிறோம். ஆனால் அத்துமீறுவது பாகிஸ்தான். நீங்கள் அத்துமீறினால் நாங்கள் அடங்க மறுப்போம், திருப்பி அடிப்போம் என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஆனால் நிதானம் என்பது இந்தியாவிடத்துல இருக்கிறது. ஆனால் அவங்க வந்து போய் பேசதான் செய்வாங்க. தொடர்ந்து இந்தியாவில நம்மளுடைய பிஐபி உட்பட, நம்ம எம்ஐபி உட்பட, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் எல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள், வதந்திகளை நம்பாதீர்கள், தேவையில்லாத விஷயங்களை சமூக ஊடகங்கள்ல பதிவிடாதீர்கள், பகிராதீர்கள் அப்படின்னு தொடர்ந்து சொல்லி வராங்க. அதனால பாகிஸ்தான்ல அதை செய்யதான் செய்வாங்க. நாம தான் சற்றே கவனமாக இருக்க வேண்டும். வதந்திகளை நாம் நம்பக்கூடாது. நம்மை காப்பதற்கு நம்முடைய இந்திய அரசு, பிரதமர், இந்திய ராணுவம் அனைவரும் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும்.
அதே மாதிரி சார், பாகிஸ்தான் வந்து நாங்க அணுகுண்டு வச்சிருக்கோம், இந்தியா தாக்கினால் தொடர்ந்து அதை யூஸ் பண்ணுவோம் அது இதுன்னு மிரட்டிட்டே இருந்தாங்க இவ்வளவு காலமா. பட் நேற்று இந்த ரெண்டு நாட் கடந்த இரண்டு நாட்கள் தொடர்ந்து நாட்கள் இஸ்லாமாபாத்தையே வந்து நம்ம ராணுவம் தாக்கியிருக்கு. ஸோ அவங்க ஒரு பொண்ணு ரிட்டாலியேட் பண்ணல. ஸோ இது வந்து பாகிஸ்தான் தொடர்ந்து ஒரு பூச்சாண்டி தான் காட்டிட்டு இருந்ததா?
சார், நான் ஏற்கனவே சொன்னேன், இஸ்லாமாபாத் மட்டுமல்ல, இஸ்லாமாபாத், லாகூர், ராவல்பிண்டி, பெஷாவர், அதே மாதிரி நம்முடைய பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நம்முடைய காஷ்மீர், அங்கே கில்கிட் உட்பட பல்வேறு பாகிஸ்தானுடைய அனைத்து பகுதிகள், உதாரணத்துக்கு பலூச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய விமான தளங்கள் உட்பட. இப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான்ல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பலூச்சிஸ்தான்ல தனி நாடு கேட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்திருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவினுடைய இந்த தாக்குதல்களை சமாளிக்க முடியாத பாகிஸ்தான் பலவீனமாக இருக்கக்கூடிய நேரத்துல பலூச்சிஸ்தான்ல பல ஆண்டு காலமாக பாகிஸ்தான் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து பலூச்சிஸ்தான் தனி நாடாக வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வருகிறது. அவர்கள் இப்பொழுது மிக பயங்கரமாக கிளர்ந்து எழுந்திருக்கிறார்கள் பாகிஸ்தான் எதிர்த்து. ஏன் என்று சொன்னால் இந்த பக்கம் பலூச்சிஸ்தானுடைய பிரச்சனை, இந்த பக்கம் இந்தியாவில் தாக்குதல் ஆகிவிட்டது, வலு வலு வலுவிழந்து விட்டோம் என்று நினைக்கிறார்கள். இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் பாகிஸ்தான் இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து கூட பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அங்க அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அங்க ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த தலிபான் என்று சொல்லப்படும் அவர்கள் கூட பாகிஸ்தான் மீது செய்கிறார். அதனால்தான் என்ன செஞ்சாங்கன்னா, இந்தியா ஆப்கானிஸ்தானை தாக்கியதுன்னு ஒரு பொய்யை சொல்லிச்சு பாகிஸ்தான். ஆப்கானிஸ்தானிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துச்சு, இந்தியா எங்களை தாக்கவில்லை, எங்களுக்கு யார் தாக்கினாலும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அந்த அளவிற்கு தெளிவாகத்தான் இருக்கிறது.
இது நைன்டீன் செவன்டி ஒன்ல சார் வங்காளதேசம் பிரிக்கப்பட்டது போல இந்த வார்ல பலுசிஸ்தான் தனியாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல நீங்க இல்ல இப்போ நீங்க வங்காளதேசம் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த விஷயமே வேறு, இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையே வேறு.
இன்னொன்னு இந்த
அதனால ரெண்டையும் நாம் ஒப்பிட்டு பார்ப்பது என்பது சரியாக வராது. நம்ம போக போகத்தான் நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கு இந்த இந்த ஒரு இந்த நிலை இருக்கிறது. பாகிஸ்தான் அத்துமீறுமையானால் பாகிஸ்தான் என்பது, நீங்க பலூச்சிஸ்தான் என்கிற நாடு உருவாகுமா என்று கேள்வி கேட்கிறீர்கள். இந்தியாவிடம் வாலாட்டினால் பாகிஸ்தான் என்ற நாடே இருக்காது என்று நான் சொல்கிறேன்.
இந்த தாக்குதல் மூலியமா வங்காளதேசத்துக்கும் ஒரு இன்ஃபர்மேஷனை இந்தியா சொல்லியிருக்காது. அதாவது இந்த பலமான தாக்குதல் மூலம் வங்காளதேசத்துக்கும் ஒரு strong message India military Indian கவர்மெண்ட்டும் அனுப்பிச்சிருக்கு.
இந்த உலகத்திற்கே நாம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறோம். இந்தியா ஒரு வலிமையான நாடு, ஆசியாவில இந்தியா ஒரு வளர்ந்த நாடு என்பதை நாம் மிக தெளிவாக புரிய வைத்திருக்கிறோம். அதனால மேற்கத்திய நாடுகள் கூட இந்தியாவுடைய இந்த மிகப்பெரிய சாதனையை, இந்தியாவுடைய வீரத்தை, தீரத்தை, பலத்தை கண்டு மிக மிக தெளிவாக இருக்கிறார்.
ஆஹ் நம்ம காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவரான மிக முக்கிய தலைவர் சசி தரூர் ஒரு interview ல, ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு அளித்த interview ல ரொம்ப தெளிவா இந்தியன் ஸ்டாண்டுக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் சப்போர்ட்டிவா பேசியிருப்பார். அதே நேற்று ஜெயராம் ரமேஷ் வந்து ஒரு ட்வீட்ல வந்து எங்களெல்லாம் கூப்பிடல, ஆனா ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறார், போர் நிறுத்தத்தை பத்தி ட்ரம்ப் அறிவிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இதை காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் எப்பவுமே வந்து இது மாதிரி எக்கோ ஒரு ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன் தான் ஒர்க் ஆகும்.
இல்ல, காங்கிரஸ்ல குறிப்பா சசி தரூர் அவர்கள், அதே மாதிரி ரேவந்த் ரெட்டி அவர்கள், தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள், அசதுதீன் ஓவைசி அவர்கள், இவர்கள் மூவருமே மிக சிறப்பான முறையில இந்த போர் குறித்து பேசியிருக்கிறார்கள். அவர்கள் தாய்நாட்டு பற்றை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள், உண்மை நிலவரத்தை பேசியிருக்கிறார்கள். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர் அல்லது காங்கிரஸ் கட்சி உட்பட, ஏன் கம்யூனிஸ்டுகள், கம்யூனி மகாராஷ்டிராவில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஒரு ட்வீட் போடுறாங்க, டி எஸ்கலேட் அப்படின்னு சொல்லி. இந்தியா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் போது டி எஸ்கலேட் அப்படின்னு மகாராஷ்டிரா சிபிஐஎம் ட்வீட் போட்டாங்க. நான் உடனடியாக அதை கண்டித்து இது தேச துரோகம் என்று சொன்னேன். கம்யூனிஸ்டுகள்லாம் குதிச்சு எழுந்தாங்க. அன்னைக்கெல்லாம் பேசினவங்க நேற்று ஒரு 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 புரிந்துணர்வுக்காக ஒரு நிறுத்தம் என்று சொல்லும் பொழுது ஆஹ் எப்படி நிறுத்தலாம், ஏன் நீங்க தாக்கலன்னு கேட்கிறாங்க. இது அரசியல். இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசியலை தான் செய்து கொள்ளும். இப்போ உதாரணத்துக்கு இங்க தொல் திருமாவளவன் எடுத்துங்க, அவர் நேத்து என்ன சொல்றாரு, இதை வந்து ஒரு இந்துத்துவ அஜெண்டாவா எடுக்கக்கூடாது அப்படின்றாரு. இஸ்லாமிய மத அடிப்படை வாதம், இஸ்லாமிய மத அடிப்படைவாத பயங்கரவாத செயல்தான் நாம் பார்க்கிறோம். அந்த பகல்காம்ல நடந்த விஷயமே அதுதான். நீ இந்துவா நீ இஸ்லாமியனா என்று கேட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள், கட்டிய மனைவி முன்னாலே, பெற்ற மகனின் முன்னாலே. இது மத ரீதியான மோசமான மத ரீதியான மத அடிப்படை வாதம். இது கூட தெரியாத திருமாவளவன் போன்றவர்கள் இதை இந்து அஜெண்டா, இந்துத்துவ அஜெண்டாவாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்வது வெட்கக்கேடு, மானக்கேடு. இப்படித்தான் காங்கிரசும் செய்து கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி சார், நேற்று திமுக சார்பில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேரணி நடத்தியிருக்கார், இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாகன்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு பேர பேரணி நடத்தியிருக்கார். ஸோ இதுல எப்பவுமே பிரிவினைவாதம் பற்றி பேசும் திமுக நேற்று இப்போ அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு வந்து திமுக பயந்துருச்சா? அதாவது இந்த இந்த வாரங்களை
இல்ல நான் இல்ல நாம எல்லாத்துலயும் விமர்சனம் வைப்பது என்பது அது சரியாகாது. நேற்று முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு முன்னெடுப்பை செய்தார். அது அவருடைய கடமை, அவருடைய முயற்சி. அதுவும் தேசிய கொடி, இதுல குறிப்பா வைகோவை போன்றவங்களாம் தேசிய கொடியில கை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியா தான் இருந்தது. நாம் அதை அதை விமர்சனம் செய்வது என்பது சரியாக இருக்காது என்று நினைக்கிறேன். யார் இந்த நாட்டிற்காக, இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், இந்த இராணுவத்திற்காக ஆதரவு தெரிவிக்க நினைக்கிறார்களோ அது யாராக இருந்தாலும் நாம் வரவேற்போம், அவ்வளவு.
ஸோ இந்த வாரோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் வரும் தேர்தல் தமிழகத்தில் எதிரொலிக்கும் அது?
இல்ல, இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம் இதை குறித்து பேசுவது கூட தவறு என்று தான் நான் நினைக்கிறேன். இது தேர்தலுக்கான ஒரு விஷயமே அல்ல. இது நம்முடைய மானத்தை நாம் நம்ம நம்மை அவமானப்படுத்தியவர்களை நாம் பழிவாங்கக்கூடிய ஒரு செயல், நம்முடைய வீரத்தை தீரத்தை காண்பிக்க வேண்டிய செயல். வேகமும் விவேகமும் தான் இருக்க வேண்டுமே தவிர இன்று இது இது குறித்த அரசியல் பார்வை என்பது தவிர்க்க வேண்டும் என்று நினைப்பவன் நான். அரசியல்வாதிகளுக்கு சரியான பதில் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இது. அதனால வரக்கூடிய தேர்தலுக்கும் இந்த நிகழ்வுகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. யார் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் இந்தியர்கள், நம்முடைய தாய்மார்களுக்கு ஒன்று என்றால் அது ஆபரேஷன் சிந்தூர் மூலம் துடை தெரியப்படும், துடைத்தெறியப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அரசியலுக்கும் தேர்தலுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இது இப்போ நேற்று சண்டிகர்ல சார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் இளைஞர்கள் வந்து வாலண்டியரா வந்து நாங்க வந்து ராணுவத்துக்கு உதவ தயார்னு சொல்லி வந்து அசம்பிள் ஆயிருக்காங்க. சோ இந்த இதன் மூலமா இளைஞர்கள்லாம் வந்து ஒரு தேசப்பற்று மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறான்னு நீங்க நினைக்கிறீங்க?
வயது வித்தியாசம் இல்லாமல், ஜாதி மதம் இல்லாமல் உண்மையிலேயே தாய்நாட்டை நேசிப்பவர்கள் அனைவருமே இதுல இந்த மாதிரியான வேண்டுகோளுக்கு செவிசாய்ப்பார்கள், வாலண்டியரா தன்னார்வமாக வருவார்கள். அது நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வு இருப்பவர்கள் அனைவருமே செய்வார்கள்.